இப்போ தான் சில அரிய புத்தகங்கள் இது இருக்குன்னு கேள்விப்பட்டோன்னே நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா காலி. ரோடு அகல பிரச்சனை. பட் அந்த பெரிய பெரிய மரங்கள் விழுகும்போது ஒரு மாதிரி மனசுக்குள்ளே எப்பெல்லாம் பார்க்குறனோ இந்த புத்தகம் எனக்கு மனசில் வந்துடும். இது ஏனோ நான் ரொம்ப நாளாக வாங்கலை. நீண்ட நாட்களாக பலரும் தேடிக்கொண்டிருந்த ஒரு புத்தகம் ரீபிரிண்ட் வந்து புது காப்பி பக்கா வந்துருச்சு. வணக்கம், மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கம் உங்களை வரவேற்கிறேன். சென்னை புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வியூவர்ஸ்க்காக நண்பர்களுக்காக வாங்கி குவித்த புத்தக மலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ரெண்டு பார்ட் பார்த்துருப்பீங்க, இது மூன்றாவது பார்ட். இது வந்து மெகா புக்கால் சீரீஸ் அப்படிங்கிறதோட நடராத்திரி வீடியோ சீரீஸுங்களாம். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு மிட் நைட்டில் மிட் நைட்டில் வந்து உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய நண்பர்கள் டிவியில் போட்டு வீடியோ பார்க்குறேன்றீங்க, மேபி புவர் குவாலிட்டியாக இருக்கலாம். ஸோ கோச்சுக்காதீங்க. ஸோ முதல் நண்பருக்கான புத்தகங்களை பார்த்துருவோம். நிறையா சொல்லியிருக்காரு. இதில் இன்னொன்று, ரொம்ப நாளாக தேடிக்கிருந்த சில புத்தகங்கள் அதெல்லாம் வந்து இந்த சீரீஸில் இருக்குது. நானே பார்த்துட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற சாக்கில் எனக்கு ரெண்டு வாங்கிட்டேன், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் காலி. ஸோ இது ஒரு பிரச்சனை. நண்பர்களுக்கு ஒரு வித்தியாசமான புக்கை பார்க்கும்போது நமக்கு வாங்குற ஒரு வியாதி இருக்குது. எவ்வளோ பேருக்கு அப்படி இருக்குன்னு தெரில. முதல் புத்தகம் இமயம் அவர்கள் எழுதிய பெத்தவன், கிரியா பதிப்பகம். அடுத்ததா ஒரு சூப்பர் ஸ்டார் புத்தகம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த புத்தகம் நான் பிஜி படிக்கும்போது படித்தேன். அப்போ எவ்வளோ தூரம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்னன்னு தெரியாது. பட் இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச டைட்டில். எப்போதுமே ஞாபகத்தில் இந்த டைட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக அந்த பல்லவன் ட்ரெயினில் ஏறி காவிரி பாலத்துக்குள்ள தாண்டி சென்னையிலேருந்து அப்படி அப்படி காவிரியில் தண்ணி ஓடுது, பல்லவனில் அப்படி உள்ளே நுழையிறேன். அது ஒரு நல்ல ஒரு மெமரிஸ் எனக்கு. அப்படி நுழையும் போது எனக்கு எப்போதும் இந்த பேர் ஞாபகத்துக்கு வந்துடும். ஸ்ரீரங்கத்து தேவதைகள், சுஜாதா அவர்கள் எழுதினது. ஸோ நான் ஸ்ரீரங்கத்துலேயும் இருக்கலை, தேவதைகளையும் பார்க்கல. பட் அந்த நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு அப்படி பல்லவன் அப்படி ஸ்ரீரங்கம் தாண்டி அப்படி திருச்சிக்குள்ளே அப்படி நுழையும் போது அந்த கொள்ளிடம் தண்ணி எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு இந்த டைட்டில் ஏனோ ஞாபகத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சுவாரஸ்யமான டைட்டில். அடுத்ததாக ஆண்டன் செக்காவோட சிறுகதைகள். நமக்கு இது மின்னங்காடி பதிப்பகம் நூறு ரூபாய்க்கே கொடுத்துருக்காங்க. ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கத்து தேவதைகள் வந்துட்டு திருமகள் நிலையம், விசா பப்ளிகேஷன்ஸ் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய். கிரியாவில் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய். இமயம் அவருடைய பெத்தவன். அடுத்த புத்தகம். இந்த புத்தகம் இந்த வருஷம் புக் ஃபேரில் நிறைய பேர் தேடிக்கிட்டே இருந்தாங்க. நற்றிணை நம்மால் தான் விட்டுருக்காரு. இரண்டு கிழவர்கள், லியோ டால்ஸ்டாய் அவர்கள் எழுதினது, முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு. அடுத்தது இது ஒரு வித்தியாசமான டைட்டில், நல்லா இப்போ கேள்விப்படுறேன், இப்போ தான் கேள்விப்படுறேன். முகமது அப்பாஸ் அவர்கள் எழுதிய பசி காதல் பித்து, மொழிபெயர்த்த பார்த்தீங்கன்னா கே வி சைலஜா, வம்சி பதிப்பகம்.
வந்துட்டு அவங்கள்ட்ட சைன் வாங்கியாச்சு. நம்ம நண்பருக்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சைன் வாங்கியாச்சு, இந்த மாதிரி நண்பருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக. அடுத்த புத்தகம் இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா விலை. அடுத்து கார்ல் மார்க்ஸ் அவர்கள் எழுதிய தத்துவத்தின் வறுமை. தத்துவ இந்த நண்பர் நல்லா வித்தியாசமான புத்தகங்களாக சொல்லியிருக்காரு. தத்துவத்தின் வறுமை அலைகள் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா அலைகள் வெளியிட்டவங்க தான் நமக்கு சிக்மண்ட் ஃப்ராய்டோட மொத்த தொகுப்பு ஃபுல் புக்கு கிடைக்கும். ரிக் யஜூர், சாமா அதர்வனா அந்த புக்ஸ்லாம் tamil மொழிபெயர்ப்பு அது நிறையா இதில் இருக்குது. பட் அலைகள்ல அந்த சிக்மண்ட் ஃப்ராய்டு, ஜவஹர்லால் நேருவோட சாரி பேர் டைட்டில் மறந்துட்டேன், டிஸ்கவரி ஆஃப் இந்தியா, ஆமாம் கண்ட இந்த இந்தியா, அப்புறம் glimpses about the world history, இது எல்லாமே அலைகளில் கிடைக்கும். அங்கே வாங்கின ஒரு புத்தகம் இது. அடுத்தது அன்பு வழி, பேர் லாக்கர்ஸ்விஸ்ட் எழுதின கானாசு தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. இந்த அன்பு வழி தான் நமக்கு அந்த முயற்கூடு பதிப்பகம் ஐநூறுரூவாய்க்கு ஒரு செட்டு தராங்க இல்லையா, அதுலேயும் இருக்குது. இது போக tamil வழி பதிப்பகம் வந்து இதை பாரபாஸ் அப்படிங்கிற பேரில் கொடுக்குறாங்க, பாரபாஸ் அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே இந்த அன்பு வழி புத்தகம் தான். டைட்டில் தம் நமக்கு வஉசி பதிப்பகம் இது வந்துட்டு அறுபது ரூபாயோ என்னமோ, அறுபது ரூபாயோ எழுபது ரூபாயோ. இதில் நிறையா புத்தகங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படியே எப்படா அனுப்புறது, நம்ம ஒரு ரவுண்டு வாசிச்சிட்டா என்னன்னு தோணுது. பட் நேரம் இல்லை, வாய்ப்பே இல்லை இப்போ நான் வாசிக்கிறதுக்கு. எழுபத்தஞ்சு ரூபா தான் இது, எழுபத்தஞ்சு ரூபா. tamil வெளியில் பார்த்தீங்கன்னா பாரபாஸ் பேரில் அறுபது ரூபாய்க்கோ ஐம்பது ரூபாய்க்கோ இருக்குது. அடுத்து அந்த முயற்கூடு பதிப்பகத்தில் செட்டு வாங்கினீங்கன்னா அதில் ஐம்பது ரூபாவில் இருக்கும் ஃபுல்லாக வாங்கும்போது. அடுத்து இது கிட்டத்தட்ட நான் முதல் முதல்ல சென்னை book fair ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புக்கால் போட்டப்ப காமிச்ச ஒரு புத்தகம்னு நினைக்கிறேன். இன்னும் வாங்கி வாசிக்கலை, மேபி இந்த வருஷம் வாசிக்க வேண்டிய புத்தகங்களில் வைக்கணும். கி ராஜநாராயண ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய வயது வந்தவர்களுக்கு மட்டும், ஸோ அன்னம் பப்ளிகேஷன். நான் வாங்க இது இரநூத்தம்பது ரூபா. நான் வாங்கினப்ப நான் உயிர்மையில் வாங்கினேன். அப்போ வந்து கி ராஜநாராயணன் கழனியூரான் ரெண்டு பேரும் தொகுத்த கதைன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கதை கழனியூரன், இதுவும் கழனியூரன் சேர்ந்தா இருக்குது. வெளியில் டைட்டில் போடல, உள்ளுக்குள்ளே போட்டிருக்காங்க. நாட்டுப்புற பாலியல் கதைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முதல் இருபத்தி மூணா இருபத்தி ரெண்டாம் தெரியல புக்கால் போடும்போது காமிச்ச ஒரு புக்கு திருப்பி இப்போ ரிப்பீட் ஆகுது. அடுத்தது அர்த்தநாரி ஆலவாயன். ஸோ வருஷ வருஷம் புது புது டைட்டில் நம்ம அந்த ஃப்ரண்ட் கவர் இமேஜ் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கேன்னா அவ்வளவுக்கு புக்கு முடிஞ்சு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. காலச்சுவடு பதிப்பகம் விலை பார்த்தோம்னா இது இரநூத்தி நாற்பது ரூபாய். அர்த்தநாரி ஆலவாயன் இரநூத்தி ஐம்பது ரூபாய். இது ரெண்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மாதருபாகனுடைய இரண்டு இரண்டாம் பாகங்கள், ரெண்டாவது மூன்றாவது பாகங்கள் கிடையாது, ரெண்டுமே ரெண்டாம் பாகம் தான். இதை பற்றி ஒரு Perumal Murugan trilogy, Madharubagan trilogy video போட்டிருக்கேன். ஏன் அப்படி பேர் என்னங்கிறதெல்லாம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து தீஜாவோட தி ஜானகிராமன் அவருடைய மரப்பசு.
காலச்சுவடு பதிப்பகம், முந்நூற்றி முப்பது ரூபாய். அடுத்ததா இப்போ தீஜாவை சொல்லும் போது எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது. நம்ம நான் எனக்கு வாங்கின புக்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆஃபரில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலச்சுவடில் நான் உயிர்த்தேன் வாங்கியிருந்தேன். பார்த்தா அது நான் ஆல்ரெடி வாங்கி படித்த ஒரு புத்தகம். ஸோ திடீர்னு ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும் மறந்துட்டு சரி ஆஃபரில் கிடைக்குது அப்படின்னு வாங்கிட்டேன். உயிர்த்தேன் என்கிட்ட ஏற்கனவே இருக்குது. அடுத்ததாக கரைந்த நிழல்கள் நிழல்கள் அசோகமித்ரன் அவர்கள் எழுதியது, இரநூத்தி இருபது ரூபாய். இது வாச்சிருக்கேன். இது வந்து இந்த திரைத்துறையை நோக்கி போயிட்டு இருக்க பல்வேறு நபர்கள், அதில் சக்ஸஸ்ஃபுல்லாகாத மனிதர்கள், அதாவது அதான் அந்த கரைந்த நிழல்கள். திரைத்துறையில் போய் நம்ம சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக பார்க்குறோம், கொண்டாடுறோம். எவ்வளோ பேர் சக்ஸஸ் ஆகாமல் அவங்க வாழ்க்கையே அழிஞ்சு போகிறதும் நடந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சோகமயமான வாழ்வியலை பற்றி சொல்லக்கூடிய கதைன்னு சொல்லலாம் கரைந்த நிழல்கள். அடுத்த புத்தகம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான புத்தகம். எங்கள் ஊர் லைப்ரரியில் எடுத்து வாச்சேன். எங்கெல்லாம் நான் மரம் வெட்டுறதை பார்க்குறேனோ, ஒரு ரோட்டில் மரம் வெட்டுறதா இருக்கட்டும், சும்மா எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு நாலஞ்சு வாழை மரம் இருக்குது, கிழக்கட்டை கழிச்சு விட்றதுக்கு வெட்டுறதா இருக்கட்டும், மரம் வெட்டுறது அப்படின்னாலே எனக்கு மனதுக்குள்ளே இந்த டைட்டில் வந்துடும். எப்படா அது வெட்டுறது, என்ன மரம் வெட்டுறது, ரோடு அகலப்படுத்தணும், ஓகே, நம்மளே வீட்டுக்கு ஒரு கார் வந்துருச்சு, இந்த இப்போ பொங்கல் ஹாலிடேஸுக்கு போயிட்டு வந்த கூட்டத்தெல்லாம் வீடியோ எடுத்து பார்க்குறோம், ரோடு அகலப்படுத்தணும். பட் அந்த பெரிய பெரிய மரங்கள் விழுகும்போது ஒரு மாதிரி மனசுக்குள்ளே எப்பெல்லாம் பார்க்குறனோ இந்த புத்தகம் எனக்கு மனசில் வந்துடும். இது ஏனோ நான் ரொம்ப நாளாக வாங்கலை, ஏன் வாங்கலை எனக்கே ஆச்சரியம். அவ்வளோ bookfair போகிறேன் வர்றேன், அப்புறம் அப்புறம் ஏதோ ஒரு இதில் மறந்து போச்சு. நம்ம நண்பருக்கு வாங்கும்போது, ஸோ இந்த நேரத்தில் அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொன்னோம். அவருக்காக வாங்கும்போது எனக்கு ரெண்டு காப்பியாக கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். சாயாவனம், சா கந்தசாமி அவர்கள் எழுதியது. ஒரு மனதிற்கு நெருக்கமான நாவல்னு சொல்லலாம். ஏன்னா காடுகளை அழிப்பதை குறித்து ஒரு மனிதன், அதே நேரம் அவனும் மனசை கல்லாக்கிட்டு தான் அழிச்சாகணும், வேற வழி இல்லைங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபிலாசபிக்கல் ரீதியாக எனக்கு ஃபீல் ஆனிச்சு. அது ஃபிலாசபி புக்கோ இல்லையோ, பட் எனக்கு வந்து ஒரு ஃபிலாசபிக்கல் ரீதியாக அந்த மரம் வெட்டுறதை பார்த்தாலே இந்த புத்தகம் ஞாபகம் வரும். ஸோ இந்த புத்தகத்தை வாங்க சொன்ன நண்பருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவரை இட்டு தான் நான் எனக்கு ஒரு காப்பி வாங்கியிருக்கேன். இவ்வளோ நாள் போகிறேன் வரேன், எனக்கு ஒரு காப்பி நான் வாங்கலை. ஏன்னோ அது பார்த்துட்டு அப்படியே கடந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த முறை வாங்கிட்டேன். இந்த தருணத்தில் எனக்கு இந்த புத்தக திருவிழாக்கு இவ்வளோ வீடியோ பார்க்குற எல்லாருமே என்ன சொல்றீங்க, கிரேட் எஃபர்ட் கிரேட் எஃபர்ட்டுங்கிறீங்க. என் எஃபர்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு முக்கத்துலையும் விடிய காலைல அஞ்சு மணிக்கு என்னை ஊரில் இறங்கினோன்னே பிக்கப் பண்ண நண்பன், நைட்டு பத்து மணிக்கு என்னை கிளாம்பாக்கத்தில் இறக்கி விட்ட நண்பன், என் கூட கட்ட சு கட்டப்பை சுமந்துக்கிட்டு வந்த நண்பன், அவருடைய மனைவி, இவ்வளவுமே வச்சு எடுத்துகிட்டு போக இடம் கொடுத்த நண்பர், ஒவ்வொருத்தருக்குமே அது இவ்வளோ தாண்டி bookfair க்கு போகிறேன் ப்ரோ வழிகாட்டுங்கன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் எனக்கு நாலு புக்கு வாங்கி அனுப்பி வைக்கலாம்னு கேட்டு குடும்பப்படுத்திருக்கேன். அத்தனை பேருக்கும் நன்றி. ஸோ நீங்கள் என் சார்பில் ஒரு நன்றி செஷன் நன்றியை வந்து கமெண்ட் செஷனில் அடிச்சு விடுங்க. அடுத்ததா உப பாண்டவம், எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. இதுவும் பார்த்தோன்னா கையெழுத்து வாங்கிட்டேன். எங்கெல்லாம் எழுத்தாளர் இருக்கார்களோ நண்பர்கள் பேரை போட்டு நம்ம கையெழுத்தை வாங்கிறது, ஒன்று போட்டு கொடுங்க நண்பர்களுக்காக அப்படின்னு. அடுத்தது இமயம் அவர்கள் எழுதிய செல்லாத பணம், சாகித்ய அகாடமி விருது பெற்றது. கிரியா பதிப்பகம். நமக்கு இடையில கொஞ்சம் விலை சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாயாவனத்தை பற்றி எமோஷனலாக பேசவும். சாயாவனம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்.
எஸ் ராமகிருஷ்ணனுடைய உபபாண்டவம் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ரொம்ப நாளாக இருக்குது, வாசிக்க நினச்சிக்கிட்டு இருக்கேன். செல்லாத பணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு ரூபா. கோவேறு கழுதைகள் போன வருஷம் நல்லா சூப்பராக இருந்துச்சு அவருடைய எழுத்துக்களில். அடுத்தது மாபெரும் tamil கனவு, ஹிந்து tamil திசையோட வெளியீடு. இந்த புத்தகம் நம்ம என் கையிலேருந்தே நிறைய நண்பர்களுக்கு போயிருச்சு, ஆனால் என்கிட்ட ஒரு காப்பி இல்லை. இது ரேட்டுக்காக இல்லை, ஐநூறுரூவா நமக்கு ஓரளவு வாங்கிடலாம் தான். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுறீங்க, கேட்டாலும் வாங்கி தருவீங்க. வாசிப்போமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு, நம்ம பாட்டுக்கு வாங்கி குமிச்சுக்கிருக்கோம், வாசிக்க முடியுமா அப்படின்னு. பட் பண்பாட்டின் பயணம் மட்டும் இப்போ நான் வாங்கிட்டேன். என் நண்பர் சொல்லி அவர் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு ஒரு நண்பர் ஸ்பான்சர் பண்ணிட்டாரு. அது ஒரு ஆசை, வாசிக்கிறோமோ இல்லையோ வாங்கி வச்சிருவோன்ற அது ஒரு அடிக்ஷன் ஆயிருச்சு அந்த மாதிரி. அடுத்த புத்தகம் இன்னொரு, இது எல்லாமே இப்போ இவ்வளோ நேரம் காமிச்ச எல்லாமே ஒரே நண்பருக்கு. அவர் யூஏஇல இருக்காரு. ஸோ அவருக்காக வெளிநாட்டில் இருக்கப்ப அவருக்கு பண்ண. ஸோ இந்த நேரத்தில் இன்னொன்று கேட்டுக்கிறேன், உங்களை கேட்குறேன். மலேசியா, ஸ்ரீலங்கா இதுக்கெல்லாம் எந்த பார்சல் சர்வீஸ் கம்மியாக இருக்கும்? எல்லாமே வந்துட்டு ஐந்து கிலோ பத்து கிலோக்கு ரேட் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு கிலோவுக்கு கூட இருக்கும் எனக்கு தெரியும். அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படி சொல்லுங்கள். மலேசியாவுக்கு அஞ்சு கிலோக்கு எவ்வளோ வரும், பத்து கிலோக்கு எவ்வளோ வரும்? ஸ்ரீலங்காவுக்கு அஞ்சு கிலோக்கு எவ்வளோ வரும், பத்து கிலோக்கு வரும்? எந்த பார்சல் சர்வீஸ் கம்மியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்? அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா உங்களின் வழியாக நம்ம வியூவர்ஸுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும், அவங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது இதுவும் வந்துட்டு இந்த புக்கை நான் bookfair இல் வழக்கமாக காமிச்சிட்டு சொல்லுவேன், இது எல்லா பப்ளிகேஷனும் இருக்குது, யார் எழுதுனது நல்லதுன்னு தெரியல, தெரிஞ்சால் எனக்கு ஒரு காப்பி வாங்கிக்கிறவேன்னு. ஏன்னா என்னுடைய சிறு வயதை மீட்டெடுப்பதற்கான ஒரு புத்தகம் ஆயிரத்தி ஓரு இரவுகள். இது வந்து இப்போ நற்றிணை பதிவு, ஏன்னா அவர் நற்றிணையில் வாங்க சொன்னார், நற்றிணையில் வாங்கிட்டேன். முந்நூற்றம்பது ரூபாய். பட் ஆயிரத்தி ஓரு இரவுகள் உயிர்மையில் நாலு பார்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போக நம்ம கண்ணப்பன் பதிப்பதில் இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு இடத்துல பார்த்துருக்கேன். ஸோ ஆயிரத்தி ஒரு எது பெஸ்ட்டுன்னே தெரியாமல் நான் என்ன வாங்காமல் வாங்குவோம் வாங்குவோம் அப்படின்னு விட்டுறது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சொல்லுங்கள். அடுத்து நம்ம ரெகுலர் book எல்லா book ஃபேர்லையும் காமிச்சாச்சு. ஓவியங்களுக்காகவே என் வழியாகவே ஒரு பத்து செட்டு போயிருக்கோம். சிவகாமியின் சபதம், அழகான வண்ண ஓவியங்கள், மணியம் செல்வன் அவர்கள் வரைந்தார் நினைக்கிறேன். நான் பொன்னியின் செல்வன் தான் மணியம் வரைந்தார், இது மணியம் செல்வன் அவர்கள் வரைந்த அழகான ஓவியங்கள். ஸோ இன்னும் சொல்ல போனால் சிவகாமியின் சபதம் வாட்ச் ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஸோ திருப்பி வாசிக்கலாம்னு பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பதினான்குலேயோ என்னமோ வாட்சது. எப்படி பொன்னியின் செல்வன் படத்துக்காக பொன்னியின் செல்வன் வாட்சனோம், அதே மாதிரி சிவகாமியின் சபதம் திருப்பி பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு வாசிப்போம் அப்படின்னு. அடுத்ததா இரண்டு புத்தகம் நண்பருக்காக கெளிமதம். கெளிமதம் செல்வகுமார் பேச்சிமுத்து அவர்கள் எழுதியது. சீர்வாசகர் வட்டம் வந்து இந்த புத்தகத்துக்கு விருது வாங்கியிருக்காங்க, விந்தன் விருது அப்படிங்கிறது விருது கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் நண்பர் வாங்க சொல்லியிருக்காரு. யாவரும் பதிப்பதில் வெளிவந்திருக்கு. விலை பார்த்தோன்னா இரநூறு ரூபாய். அடுத்து மூன்று காதல் கதைகள், இவான் துர்கனேவ். ஸோ இந்த செட்டில் இந்த புத்தகமும் நீங்கள் ரிப்பீட்டாக நிறையா பார்த்துருக்கலாம். அடுத்தது இன்னும் ரெண்டு மூன்று நண்பர்களை காமிக்கணும், வீடியோ வேறு லென்த்தாக போயிட்டே இருக்குது. அடுத்ததாக ஆலி பதிப்பகத்துலேருந்து தமிழன் தொடுத்த போர், மா இளஞ்செழியன் அவர்கள் எழுதியிருக்காரு. விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். இந்த முறை ஆழி பதிப்பம் நிறையா சூப்பர் book இறக்கிட்டாங்க. நம்மள்ட்ட கேட்டவங்களே நிறையா book கேட்டாங்க, இது எனக்கு வேணும் எப்படியாவது வர வச்சுக்கோங்க. உதாரணமாக அந்த book வரட்டும், வரும்போது நான் சொல்கிறேன். ஏன்னா கைக்கு கிடைக்குதான்னு தெரியல. இப்போ ரெண்டாவது செட்டு வாங்க சொன்னப்ப சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் அந்த புக்கு வேறு பப்ளிகேஷனில் கேட்டேன், வேணாம் எனக்கு ஆழியில தான் வேணும்னு இருக்காங்க. பார்ப்போம், வரட்டும். அது உனது பேரரசும் எனது மக்களும், கோர்கோ சாட்டர்ஜி எழுதியிருக்காரு. ஸோ இது ஒரு பெங்காலி ரைட்டர்னு போட்டிருந்தாங்க. இது இந்த பின்பக்கம் புக்கை பற்றி படிக்கும் போதே நம்ம வாசிக்கணும் அப்படின்னு தோணுது. ஸோ எப்படியும் நூறுரூபா விலை. இந்த நண்பர் எப்படியும் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் புக்கை வாங்கிக்குவார். ஸோ வாட்சிட்டு தான் அனுப்புவேன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு தமிழன் தொடுத்த போர் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். அடுத்து கடல் புறத்தில், வண்ணநிலாவோட கடல் புறத்தில் ரொம்ப காலம் முன்னாடியே வாட்சாச்சு, நல்லாயிருக்கும். இப்போ வண்ணநிலாவோட எஸ்தர் கிடைக்க மாட்டேங்குது. எஸ்தர் நம்ம நண்பர்கள் வாங்கி தர சொன்னாங்க, கிடைக்க மாட்டேங்குது. அடுத்து தூக்கிலிடுபவரின் குறிப்புகள், சசி வாரியர் அவர்கள் எழுதியது. தமிழில் பார்த்தோன்னா இரா முருகவேல் மொழிபெயர்த்தது. சேனல் ஆரம்பித்த புதிதில் எடுக்கப்பட்ட முதல் மூன்று வீடியோஸில் இதுவும் ஒன்று. ரொம்ப பழசு, போய் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எதிர் வெளியீடு. விலை வந்து முந்நூற்றம்பது ரூபாய். கடல்புறத்தில் வந்துட்டு நமக்கு காலச்சோடு நூற்றி எழுபது ரூபாய். அடுத்ததாக நேஷனல் பப்ளிஷர்ஸ்லேருந்து வங்கதேச புரட்சி விடிவெள்ளி, ஷேக் முஜிபுர் ரஹ்மான் ஜெகதா அவர்கள் எழுதியது. இந்த புத்தகம் பார்த்தோம்னா நூற்றி ஐம்பது ரூபாய். அடுத்து பறவை, செட்டுக்கு ஒரு பறவை இருக்கும் நண்பர்களுக்கு வரிசை, எல்லா நண்பர்கள்ட்டையும் ஒரு பறவை இருக்குது. நீலகண்ட பறவையை தேடி, நேஷனல் புக் ட்ரஸ்ட் வெளியீடு. அடுத்து இப்போ தான் சில அரிய புத்தகங்கள் இது இருக்குன்னு கேள்விப்பட்டோன்னா நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காலி. ஸோ அப்படிப்பட்ட புத்தகங்கள். முதல் புத்தகம் பறவை தான். பறவை வந்துட்டு மேபி இந்த புக் ஃபேரில் எது சூப்பர் ஸ்டார் புத்தகம் மறுபடியும் சொல்லலாம் சேல்ஸ் அடிப்படையில். ஏன்னா நமக்கு tamil பண்பாட்டின் பயணம் தான் வந்து அந்த ஒரு ஆஃபர் லெவலில் அவர் தான் சூப்பர் ஸ்டாரு. சேல்ஸில் யாருன்னு பார்க்கணும். நீலகண்ட பறவை தேடி, நேஷனல் புக் ட்ரஸ்ட். அடுத்த புத்தகம் நீண்ட நாட்களாக பலரும் தேடிக்கொண்டிருந்த ஒரு புத்தகம். ரீபிரிண்ட் வந்து புது காப்பி பக்கா வந்துருச்சு. பார்த்ததில் எனக்கு ஒன்று வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஜீவன் லீலா, அருவிகளின் லீலைகள், காக்கா கலேல்கர் எழுதினது. ஸோ எஸ்ரா பரிந்துரையில் பல பேரும் தேடிக்கொண்டிருந்த ஒரு புத்தகம் வந்துருச்சு. சாகித்ய அகாடமி. விலை வந்து ஆனால் நல்ல ரேட்டா. எஸ்ரா பரிந்துரை பார்த்து ரொம்ப ஏதோ கம்மி ரேட்டில் சொல்லி ஒரு வாட்டி சொன்னார்னு நினைக்கிறேன் பழைய வீடியோவில் இவ்வளோதான் விலைன்னு. பட் இப்போ ஐநூற்றி இருபது ரூபா காஸ்ட்லியாக தான் வந்திருக்கு. அடுத்ததா கடைசி தறியில் கண்டாங்கி சேலை, சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் எழுதியது. இந்த புத்தகத்தை காட்டும் போதெல்லாம் எப்போத்தான் இந்த புத்தகத்துக்கு நீ வீடியோ எடுப்போன்னு ஒரு குற்றம் உணர்ச்சி குத்திக்கிட்டே இருக்கு. அடுத்தது இதில் உள்ள புத்தகங்கள்லாம் பெரும்பாலும் காட்டினது ஒரு ரேர் book இருக்குது. பறவை ஒன்று, நீலகண்ட பறவை. அடுத்து ஜீவன் லீலா. ஸோ இது வரைக்கும்லாம் வாங்கும்போது நமக்கு ஒன்று வாங்கியாச்சு. அடுத்து இந்த புக்கு பாருங்கள், இதுவும் வந்துட்டு இது வந்து அது வந்து காக்கா கலையல்கர் எழுதினது. இது வந்து தத்ராய பாலகிருஷ்ண கலையல்கர் எழுதினது. இமயமலை ஒரு பண்பாட்டு பயணம். ஸோ இந்த புத்தகம் வந்துட்டு இதுவும் சாகித்ய அகாடமி தான், முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய். இதுவும் ஒரு ரேர் புத்தகமாக இருந்திருக்கு, ஒரு காப்பி வாங்கிட்டேன். அடுத்து எஸ் ராமகிருஷ்ணனுடைய நாவல் வாசிகள். இதில் சுவாரஸ்யம் என்னன்னா, இது நான் வாங்கவே போகல, மச்சானை தான் அனுப்பி விட்டேன். bookfair சுற்றி பார்க்க போனவொன்னே எனக்கு இவ்வளோ book வாங்க, ரைட்டில் திரும்ப லெஃப்டில் திரும்ப அங்கே போ இங்கே போன்னு அவர்கிட்ட போன கொடுன்னு கொடுமைப்படுத்தி வாங்கினேன். அந்த கொடுமையில் கையெழுத்து போட்டு வாங்கியாச்சு. அந்த ந மச்சானுக்கு book பற்றியே தெரியாது, எதுவும் புக்ஸ் வேர்ல்டுக்குள்ளேயே போன ஆள் கிடையாது. இவர் தான் எழுத்தாளர், அங்கே ஒருத்தர் நிற்பார், இவர் எழுத்தாளர், அவர்கிட்ட போய் கையெழுத்து கேளு, முடிஞ்சால் உனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கன்னு சொல்லி கொடுமைப்படுத்தி இந்த புத்தகத்தை வாங்கிட்டு வர வச்சிருக்கேன். நாவல்வாசிகள், தேசாந்திரி பதிப்பகம், நூற்றி அறுபது ரூபாய். ஸோ வீடியோ பார்த்துக்க நண்பர்கள், எனக்கு உதவி செய்த இத்தனை நண்பர்களுக்கும் முதல்ல நன்றி சொல்லுங்கள். எனக்கு சொல்கிறது முக்கியம் இல்லை, இவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். இன்னும் பார்ட் போயிட்டுருக்கோம், நடுராத்திரி வீடியோ சீரீஸ் போகும். இன்னும் ரெண்டு டப்பா வந்துக்கிட்டு இருக்கு. அது சக்ஸஸ்ஃபுல்லாக வரட்டும். ஏன்னா எவ்வளோ கிடச்சிருக்கு எவ்வளோ கிடைக்கலன்னு எனக்கு தெரியல. வந்தவொடனே அந்த புக்ஸையும் நம்ம பார்த்துருவோம். தொடர்ச்சியாக வீடியோ சேனலை பாருங்கள், ஸ்பான்சர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த பா பாகங்களில் நிறையா புத்தகங்களை பற்றியும் புத்தக திருவிழாக்களை பற்றியும் நிறையா தகவலுடன் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.